அடிக்கடி டாக்ஸியில் பயணம் செய்பவரா? அப்போ ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அன்பு தான் இந்த உலகத்துல எல்லாமே. இந்த தினத்துல வந்துட்டு அன்பை பகிர்வதில் பெரு மகிழ்ச்சிங்க. பிப்ரவரி ஃபோர்டீன். சரி, இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் சட்டமன்றத்துடைய முக்கியமான தொகுப்புங்க. அதுல மிக முக்கியமா ஒரே நாடு ஒரே தேர்தல், இதற்கு எதிராக அணிதிரளும் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர். இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய திமுகவுடைய அரசியல் கணக்கு, இதை பாஜக எப்படி பார்க்கறாங்க, அவங்களுடைய அரசியல் கணக்குகள். இன்னொரு பக்கம் இதுக்கு தான் என்ன பயன்படுத்த நினைக்கிறீங்களா அப்படின்னு பாஜகவை பார்த்து ரொம்பவே அப்செட்டாக புலம்பிக் கொண்டிருக்காங்க பன்னீர் அவர்களுடைய டீம். எதற்காக? அடுத்து அதிமுகவை எப்படியாவது வழிக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னு களமிறக்கப்பட்டிருக்கிற பாஜகவுடைய முக்கியமான ஒரு புள்ளி. அவரும் புது புது ரூட்டெல்லாம் எடுத்திருக்காரு. இதற்கு எடப்பாடி அவர்களுடைய பதில் என்ன, என்ன ரிப்ளை கொடுத்திருப்பாரு? அடுத்து கண்ணை கட்டுற அளவுக்கு அப்படியே வரிசை கட்டி நிக்கிறாங்க வேட்பாளர்கள். எங்கன்னா ராமநாதபுரம் ரேஸ் தாங்க. அந்த தொகுதியில யாரெல்லாம் வந்துட்டு எப்படியாவது கைப்பற்றணும் அப்படின்னு போராடிட்டு இருக்காங்க எல்லா கட்சியிலையுமே. அந்த பரபரப்பான பின்னணிகள், இப்படியாக நிறைய தகவல்கள் இருக்கு இல்லைங்களா? இதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரே நாடு ஒரே தேர்தல், பாஜக மூவ், ஸ்டாலினுக்கு வந்த shock report, two thousand twenty six கணக்கு, சக்சஸ் சக்சஸ். இப்படிதாங்க எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி மற்றும் அதிமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மனநிலை இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அவங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை இன்றைக்கு நிறைவேறி இருக்கு சட்டமன்றத்துல. என்னன்னா, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை வந்துட்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமாருக்கு ஒதுக்கணும், நாங்க அவரை தேர்வு செஞ்சிருக்கோம் அப்படின்னு தொடர்ந்து கோரிக்கைகளை எடப்பாடி அவர்கள் முன்வைத்தபடி இருந்தாரு. இந்த நிலையில தான் சட்டமன்ற கூட்டத்தொடர்ல நேற்றைக்கு பார்த்தோம்னா முதலமைச்சர் திரு mk stalin அவர் வந்துட்டு இந்த கோரிக்கையை வந்துட்டு நீங்க பரிசீலனை செய்யணும் அப்படின்னு சபாநாயகர் திரு அப்பாவுக்கிட்ட வந்துட்டு தெரிவிச்சிருந்தாரு. அவரு வந்துட்டு பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வகையில இன்றைக்கு பிப்ரவரி ஃபோர்டீன் சட்டமன்றத்துல எதிர்க்கட்சி துணைத் தலைவருக்கான இருக்கைய திரு ஆர் பி உதயகுமாருக்கு ஒதுக்கினார் சபாநாயகர். அதே நேரத்துல முதல் வரிசையில் இருந்த முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் தற்போது இரண்டாவது வரிசைக்கும் அனுப்பப்பட்டிருக்காருங்க. தங்களுக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் இருக்கை கிடைச்சதை ஒட்டி தான் செம்ம ஹாப்பியா வந்துட்டு அதிமுகவினர் இருக்காங்க. சரி, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இன்றைக்கு மிக முக்கியமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த விஷயத்துக்கு எதிராக தனி தீர்மானத்தையும் முன்மொழிஞ்சிருக்காரு முதலமைச்சர் திரு mk stalin. ஒரே நேரத்துல தேர்தல் அப்படிங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சட்டமன்றங்களை முன்கூட்டியே கலைக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அப்படி கலைப்பது அரசியல் சட்ட துரோகம் என்பதாலும் நடைமுறையில இதை நம்ம எதிர்க்க வேண்டுங்க.
மேலும் நாடாளுமன்ற தேர்தலை கூட ஒரே நாள்ல இப்போதும் நம்ம வந்து நடத்த முடியாத ஒரு சூழல் தான் இருக்கு. அப்படி இருக்க நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் முப்பது மாநில சட்டமன்றங்களுக்கும் ஒரே நேரத்துல தேர்தல் நடத்துவது அப்படிங்கிறது அது என்ன மாயாஜாலமா? அடுத்து அனைத்து மாநிலங்கள்லயும் ஆட்சி அமைத்து ஒன்றியத்துல ஆட்சி கவிழுமானால் உடனடியாக அனைத்து மாநிலங்களவையும் கலைத்து விட்டு மறுபடியும் தேர்தல் நடத்துவார்களா? அப்புறம் சில மாநிலங்கள ஆட்சி கவிழ்ந்து தேர்தல் நடத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டா ஒன்றியத்துல பதவியில இருக்கக்கூடியவர்கள் உடனடியாக பதவி விலகுவார்களா? இதை விட காமெடியான ஒரு கொள்கை இருக்க முடியுமா அப்படின்னும் தன்னுடைய தீர்மானத்தின் மீதான உரையிலையும் பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர் mk stalin. அதே நேரத்துல வெளியில பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு அண்ணாமலை ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயம், அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே சாத்தியமாகுமான்லாம் சொல்ல முடியாது, ஆனா வந்துட்டு நிச்சயமாக இது காலத்துடைய கட்டாயம் அப்படின்னு அதை வரவேற்றும் அவர் பேசியிருக்காருங்க. ஏன் திமுக இதை கராரா எதிர்க்கிறாங்க? ஏன்னா முதலமைச்சருடைய உரையிலையும் கூட தென் மாநிலங்கள் மீது தொங்கும் கத்தி அப்படின்னு குறிப்பிட்டு பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல் உள்ளிட்ட எல்லாவற்றையும் ஒற்றை தன்மைக்குள்ளார கொண்டு வருவது பாஜகவுடைய அடிப்படை அரசியலாகவும் இருந்துட்டு இருக்குங்க. இதை அக்செப்ட் பண்ணிட்டா இது நடைமுறைக்கு வந்துருச்சுன்னா அடுத்தடுத்து ஒரே மொழி ஒரே பண்பாடு அப்படின்னு பலவற்றையும் அவர்கள் திணிக்க வந்துட்டு வாய்ப்புகள் அதிகம். அது மட்டும் இல்லாம பன்முகத்தன்மை தான் நம்முடைய இந்தியாவுடைய அடையாளம். எல்லா விதமான பழக்க வழக்கங்கள், கலாச்சாரம், பண்பாடு எல்லாவற்றையும் கொண்ட ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு ஒன்றியமாகத்தான் நம்முடைய இந்தியா இருக்கு. அப்படி இருக்க பாஜக தங்களுடைய கொள்கைகளை தீவிரமாக முன்வைக்கிறப்ப அது நிறைய வந்துட்டு சிக்கல்களை ஏற்படுத்தும். இன்னொரு பக்கம் முதலமைச்சர் இப்ப குறிப்பிட்டது போலவே ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு நடத்தினோம்னா பல்வேறு சிக்கல்களும் நெருக்கடிகளும் ஏற்படும். ஒரு பக்கம் ஒரே நாடு ஒரே தேர்தல் வச்சோம்னா பொருளாதார செலவுகள் வந்துட்டு பெரிய அளவுல குறையணும்னு சொல்றாங்க. ஆனா நடைமுறையில அது வந்துட்டு சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் இருக்கு. மிக முக்கியமாக தமிழ்நாடு, கேரளா இங்க வந்துட்டு பாஜகவுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அதே நேரத்துல சவுத்துல முக்கியமா தென்கிழக்கு மாநிலங்கள்ல வந்துட்டு பாஜகவுக்கு வந்துட்டு முழுமையான வெற்றி அப்படிங்கிறதும் குறைவுதான். ஆனால் வட மாநிலங்கள்ல பாஜகவுக்கு அமோகமான ஆதரவு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மீண்டும் அவர்கள் அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதை ஒட்டி தான் முன்னூத்தி எழுபது தொகுதிகளை பாஜகவே வெல்ல வேண்டும், நானூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை பாஜகவுடைய கூட்டணி வெல்ல வேண்டும் அப்படின்னா இலக்கு நிர்ணயித்து பாஜகவுடைய தலைவர்கள் அந்த வேலைகளையும் தீவிரமா செஞ்சிட்டு இருக்காங்க. அப்படி ஒருவேளை அமோகமான வெற்றியை பெற்று அதிகாரத்துக்கு அவங்க வந்தாங்கன்னா நிச்சயமாக தங்களுடைய கொள்கைகளை அவங்க தீவிரப்படுத்துவாங்க. சோ தொடக்கத்துல இருந்தே அதை நம்ம எதிர்க்கணும். அப்படி செய்யவில்லை என்றால் எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள்ல அவங்களுடைய ஆட்சிக்கு ஆபத்து ஏற்படலாம். அதுல முதன்மையாக திமுகவுக்கு நிறைய ஆபத்துகள் இருக்கு அப்படின்னும் முதலமைச்சருக்கு உளவுத்துறை மூலமாக பல்வேறு சீக்ரெட் நோட்ஸும் வந்திருக்குங்க. மேலும் கருத்து கணிப்புகளும் பார்த்தோம்னா கேரளா, தமிழ்நாட்டுல இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அமோகமாக வெற்றி அடையும், பாஜக வெற்றி பெறாது அப்படின்னு வந்திருக்கு. ஆனாலும் நார்த்ல பாஜக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு அதிகம் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ முன்கூட்டியே தனி தீர்மானம் கொண்டு வருவது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அரசியலுக்கு எதிராக திமுக உறுதியா இருக்கு அப்படின்னு பதிவு செய்யணும். மேலும் இவை எல்லாமே நாற்பதுக்கு நாற்பதாக வெற்றியை கொடுத்துட்டா அந்த பலமான எம்பிக்களை வைத்து பாஜகவுடைய அரசியலுக்கு எதிராக தீவிரமாக களமாடலாம் அப்படின்னு முதலமைச்சர் கணக்கு போட்டிருக்காரு. அதனுடைய தொடர்ச்சியாகவும் இந்த நகர்வுகளை பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய கோர் டீம்ல இருக்கக்கூடிய முக்கியமான சீனியர் தலைவர்கள். ஆனாலும் பாஜகவை பொறுத்த வரைக்கும் இந்த அரசியலை தீவிரப்படுத்த தொடங்கி இருக்காங்க. இப்படி இந்த கருத்தியல் வந்துட்டு ஒரு டாக்காக மாறுவதை உள்ளூர பாஜகவும் விரும்புறாங்க. தொடர்ந்து இது விவாதங்களை உருவாக்குனா அதன் மூலமாக மக்கள்கிட்ட இந்த கருத்தை ரீச் பண்ணிட முடியும், அவர்களை ஏற்றுக்கொள்ள வைத்து விட முடியும். அதிகாரமும் இருக்கிறப்ப விரைவில் இதை அமல்படுத்தலாம் அப்படிங்கிறதும் பாஜகவுடைய ஒரு கணக்காகவும் இருக்கு அப்படிங்கிறாங்க அங்க இருக்கக்கூடிய சீனியர் புள்ளிகள். அதற்காகத்தான் என்ன பயன்படுத்துறீங்களா? துயரத்தை கொட்டும் பன்னீர் டீம். காரணம் பாஜக. சமீபத்துல பாஜகவுடைய தேசிய தலைவரான திரு ஜே பி நட்டா தமிழ்நாடு வந்திருந்தார் இல்லையா? அவரை பார்த்து நம்முடைய மன தாங்கல்கள் துயரங்கள் எல்லாவற்றையுமே நம்ம கொட்டிடணும் அப்படின்னு முடிவெடுத்து முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் முதல் நாளே வந்துட்டு சென்னைக்கு வந்துட்டாருங்க. எந்த அளவுக்குன்னா அவருக்கு உடல்நிலை சரியில்லாம இருந்தது, இருந்தாலும் அதெல்லாம் பிறகு பார்த்துக்கலாம், இதுதான் நமக்கு முக்கியம், கடமை தான் முக்கியம் அப்படின்னு முதல் நாளே சென்னைக்கு வந்துட்டாருங்க. நீதிமன்றத்தின் மூலமாக கட்சியை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாவற்றையும் அடைச்சிட்டாங்க எடப்பாடி அவர்களுடைய தரப்பு. சோ தாம் பட்ட அவமானங்கள் துயரங்கள் எல்லாவற்றையும் எடுத்து சொல்லி டெல்லியுடைய ஆதரவை கேட்கணும் அப்படின்னு ரொம்பவே துடியா துடிச்சிட்டு இருந்தாரு எங்களுடைய பன்னீர் ஐயா. கிண்டியில இருக்கக்கூடிய ஒரு பிரபலமான ஹோட்டல்ல சந்திப்பதற்கான அந்த நேரம் எல்லாம் குறிச்சு கொடுத்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல மீட்டிங்கான அந்த அப்பாயின்மெண்ட்டை ரத்து செஞ்சிட்டாங்க. இது ஒரு பெரிய பெயின் தான். ஆனாலும் இதை விட பெரிய துயரம் என்ன சொல்லிட்டுங்களா, வேணும்னா எங்களுடைய ஜே பி நட்டாஜியை வரவேற்க வேணும்னா நீங்க வரீங்களா அப்படின்னு பாஜக தரப்புல கேட்டிருக்காங்க. அப்ப இதுக்காகத்தான் என்னை பயன்படுத்தணும்னு நீங்க நினைக்கிறீங்களா, என்னங்க இப்படி நினைச்சிட்டீங்களே அப்படின்னு ரொம்பவே வெதும்பிட்டாரு எங்களுடைய பன்னீர் ஐயா அப்படின்னு தங்களுடைய துயரங்கள் எல்லாவற்றையுமே நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகார்கிட்ட கொட்டுறாங்க பன்னீர் அவர்களுடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். ஒடிசா ரூட் டார்கெட் ஏடிஎம்கே வழிக்கு கொண்டு வர பாஜக போட்ட பிளான் நாசுக்காக நழுவிய எடப்பாடி. அதிமுகவை தங்கள் வழிக்கு கொண்டு வரும் பொறுப்பை தமிழ்நாடு பாஜகவுடைய தேர்தல் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய திரு அரவிந்த் மேனன் அவர்கிட்டையும் கொடுத்திருக்கு டெல்லிங்க. அவருமே அந்த முன்னாள் நீதித்துறை சார்ந்த மிக முக்கியமான பிரமுகர் இருக்கார் இல்லையா, அவருடைய ரூட்டை பிடிச்சி அதிமுக இந்த பக்கம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர்கிட்ட சில விஷயங்களை பேசியிருக்காங்க. ஆனா நோ சொல்லிட்டாங்க. அப்பயும் விடாம ஒடிசாவை சேர்ந்த மிக முக்கியமான பிரபலமான தொழில் நிறுவனம் இருக்கு இல்லையா, அவர்கள் மூலமாக எடப்பாடிக்கு ரூட் போட்டாங்க. ஆனா இந்த பேச்சை மட்டும் எப்பவும் என்கிட்ட கொண்டு வராதீங்க நோ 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 அப்படின்னு கராராக மறுத்திருக்காரு எடப்பாடி. சோ பல ரூட் எடுத்து கூட்டணியில எப்படியாவது அதிமுகவை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு பாஜக முயற்சி செஞ்சது. ஆனா எல்லா கேட்டையும் இழுத்து மூடிவிட்டது அதிமுக. அடுத்துதான் அதிமுக இல்லாம தனித்து தான் போட்டியிடணும், மூன்றாவது அணி அமைத்து தான் போட்டியிடணும் போல. சரி, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு திட்டங்களை வகுப்போம் அப்படின்னு டெல்லிக்கு மெசேஜை தட்டி விட்டுருக்காரு இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர் அப்படிங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் புள்ளிகள் நம்முடைய ஜூவி கழுகார்கிட்ட. திமுக வெர்சஸ் பாஜக, புழுதி பறக்கும் ராமநாதபுர தொகுதி ரேஸ். சமீப காலத்துல அகில இந்திய அளவுல ஒரு ஸ்டார் தொகுதியாக அந்த பெயரை பெற்றிருக்கக்கூடிய ஒரு தொகுதி நம்முடைய ராமநாதபுரம் தொகுதிங்க. ஏன் அப்படின்னா ஓராண்டுக்கு முன்பிருந்து இங்க பிரதமர் திரு narendra modi களமிறங்க போகிறார் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கம் அப்படிங்கிற ஒரு டாக் வந்துட்டு உருவாக்கப்பட்டது. அதே போல சமீபத்துல தமிழ்நாடு வந்திருந்தப்ப ராமேஸ்வரம்லாம் பயணிச்சிருந்தாரு பிரதமர் மோடி அவர்கள். அப்புறம் இங்கிருந்து அந்த தீர்த்தங்கள் எல்லாவற்றையுமே அங்க அயோத்திக்கு எடுத்துட்டு போனாரு. அதாவது அயோத்தி ராமர் கோயில், இங்க இருக்கக்கூடிய ராமேஸ்வரம், ராமநாதபுரம், அந்த கடல் எல்லை அப்படின்னு ராமர் பாலம் அப்படின்னு இவை எல்லாவற்றுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்தி ஒரு ஒரு விதமான சென்டிமெண்டான ஒரு உணர்வு ஏற்படுத்தி இந்த தொகுதி இன்னும் கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தொகுதியாகவும் பரவலாக பார்க்கப்பட தொடங்கினாங்க. இந்த நிலையில தான் இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தொகுதியில சிட்டிங் எம்பி அப்படின்னு பார்த்தோம்னா திரு நவாஸ் கனிங்க. ஆனா அவர் மறுபடியும் போட்டியிட வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு தகவல்கள் வருது. ஏன் அப்படின்னா முஸ்லீம் லீக்குக்கு இந்த முறை இங்க சீட் இல்ல அப்படின்னு திமுக தலைமை சொல்லிவிட்டது அப்படின்னு ஒரு கருத்து ஓடிக்கொண்டிருக்குங்க. அப்படியே ஒரு சீட்டு ஒதுக்கினாலோ ராமநாதபுரத்தை ஒதுக்க வாய்ப்புகளே குறைவு அப்படின்னு திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. திமுகவே இந்த தொகுதியை வந்துட்டு குறி வச்சிட்டு இருக்காங்க. சரி, ஒருவேளை லீக்குக்கு இந்த தொகுதி இல்லை அப்படின்னா இந்த தொகுதியை எப்படியாவது கைப்பற்றி விட வேண்டும் அப்படின்னு மாமகவும் ஒரு பக்கம் அவங்க சில வேலைகளை செய்ய தொடங்கியிருக்காங்க. அப்படி கிடைச்சதுன்னா மாநில நிர்வாகியான திரு சலீம் உல்லா கான் அல்லது பிரபலமான கொரியர் நிறுவனத்தை சேர்ந்தவர் போட்டியிடுவார் அப்படின்னு அங்கிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகளை விரிவாகவே கட்டுரையாக நம்முடைய மூத்த செய்தியாளர் சல்மான் பாரிஸ் அவர்கள் எழுதியிருக்காரு. கூடுதலாக நிறைய விஷயங்களையும் பதிவு செஞ்சிருக்காரு. இங்க இப்படிங்களா, இன்னொரு பக்கம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில இரண்டாம் இடத்துக்கு வந்தது பாஜகங்க. அதனால இந்த முறை வெற்றி அடைஞ்சே தீரணும் அப்படின்னு இந்த தொகுதியை தீவிரமாக திட்டமிட்டு இந்த தொகுதிக்கான வேலைகளை பாஜக ஏற்கனவே செய்ய தொடங்கிட்டாங்க. முக்கியமா பார்த்தோம்னா சென்ட்ரல் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய ஆதரவும் ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவருடைய ஆதரவையும் பெற்ற மாவட்ட தலைவர் திரு தரணி முருகேசன் அவர்களுக்கு இந்த தொகுதி கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறாங்க கமலாலயத்து புள்ளிகள். அதே போல மாவட்டத்துடைய ஆரம்பகால தலைவர்களான திரு குப்புராம் அவர்கள், திரு சுப நாகராஜன், திரு முரளிதரன் அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க அப்புறம் இதே மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில நிதி மோசடி வழக்குல சிக்கி இருக்கக்கூடிய நடிகர் திரு ஆர் கே சுரேஷ், தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு கருப்பு முருகானந்தம், அப்புறம் வேலூரை சார்ந்த திரு இப்ராஹிம் போன்றவர்களும் இந்த தொகுதியை குறிவைத்து காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவரான திரு அப்துல் கலாம் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்த யாருக்காவது இந்த தொகுதியை ஒதுக்கலாமா அப்படின்னு ஒரு டாக் ஓடிக்கொண்டிருக்குங்க. அது பரவலான வாக்குகளை திருப்பும் அப்படின்னு பாஜக கணக்கிடுகிறது. அதுவும் இல்லை என்றால் ஒரு பிரபலமானவர், அதே போல மரபார்ந்த ஒரு பெருமிதங்கள் கொண்ட குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் இந்த தொகுதியை ஒதுக்கலாமா அப்படின்னு ஒரு திட்டமிடல்கள் இருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா ராமநாதபுரம் சேதுபதி சமஸ்தானத்துடைய வாரிசுகள்ல ஒருவரான ரஞ்சனா நாச்சியார் அவர்களுடைய பெயரும் இந்த பட்டியலை வந்துட்டு தீவிரமாக அலசப்பட்டு கொண்டிருக்குங்க. பாஜகவுடைய கலை மற்றும் கலாச்சார பிரிவுடைய மாநில செயலாளராகவும் இருக்காங்க. அப்புறம் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியுடைய சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராகவும் இவங்க இருக்காங்க. டைரி போன்ற திரைப்படத்துல நடிச்சிருக்காங்க. அந்த திரை பிரபல தன்மையும் அப்புறம் சமஸ்தானத்துடைய வாரிசுகள்ல ஒருவர் அப்படிங்கிற அந்த பெயரும் இங்க பார்த்தோம்னா இஸ்லாமிய சமூக வாக்குகளுக்கு அடுத்து முக்குலத்தோர் சமூகத்துல மறவர் சமூகத்தை சார்ந்த வாக்குகள் அடர்த்தியாக இருக்கு. சோ சமுதாய ரீதியிலான ஆதரவு அதுவும் இருப்பதால நிச்சயமாக வாய்ப்பு கிடைச்சா வெற்றி பெறலாம் அப்படின்னும் அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் ஒரு பக்கம் தலைமையுடைய கதவுகளை தட்டியபடியே இருக்காங்க. சரி, இது யார் இந்த ரஞ்சனா அப்படின்னா, சமீபத்துல அந்த பேருந்துல சென்னையில வந்துட்டு பேருந்துல மாணவர்கள் தொங்கிக் கொண்டே போனாங்க. உடனே போயிட்டு இவங்க தட்டி கேட்பதாக சாகசம்லாம் செஞ்சாங்க இல்லையா? அதை ஒட்டி பாசிட்டிவ் நெகட்டிவ் விமர்சனங்கள் சமூக வலைதளங்கள் முழுக்க வைரலானது இல்லையா? அவங்க தாங்க இந்த ரஞ்சனா. எப்படியாவது சீட்டை பெற்றுடணும் அப்படின்னு அவங்களும் முயற்சி செய்யறாங்க. இப்படியாக பாஜகவில் பலரும் இந்த தொகுதியை வந்துட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பாஜக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளில் அவங்க எடுத்த சர்வேல ராமநாதபுரமும் முதன்மையாக இருப்பதால தான் ராமநாதபுரம் ரேஸ் வந்து பாஜகக்குள்ளார அப்படியே புழுதி பறக்க செய்து கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சீனியர் புள்ளிகள். இந்த பக்கம் மறுபடியும் திமுக கூட்டணி வந்தோம்னா காங்கிரஸ்ல மீனவர் காங்கிரஸ் உடைய அகில இந்திய தலைவரான திரு ஆம்ஸ்ட்ராங் இந்த தொகுதியை ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருக்காரு. திருச்சி எம்பியான திரு திருநாவுக்கரசர் அவருமே திருச்சி ஒரு வேளை கிடைக்கலன்னா ராமநாதபுரத்தை எப்படியாவது கைப்பற்றிடணும் அப்படின்னு அவரும் துடியா துடிச்சிட்டு இருக்காருங்க. அதே நேரத்துல அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட்டணி எல்லாம் வந்துட்டு இறுதியாகல. இருந்தாலும் முன்னாள் அமைச்சரான திரு அன்வர் ராஜா அவருடைய பெயர் தான் இந்த வரிசையில வந்துட்டு ரேஸ்ல முதன்மையாக இருக்கு. அவருக்கு அடுத்து முன்னாள் அமைச்சர்கள் ஒருவரான டாக்டர் திரு மணிகண்டன், அப்புறம் அவைத்தலைவர் திரு தமிழ்மகன் உஷேன், மாவட்ட செயலாளர் திரு முனியசாமி, அப்புறம் அவங்களுடைய இணையர் திருமதி கிருத்திகா, மதுரையை சேர்ந்த டாக்டர் திரு சரவணன் உள்ளிட்ட பலருமே இந்த தொகுதியை பெறுவதற்காக தங்களுடைய நகர்வுகளை தீவிரப்படுத்தி கொண்டே இருக்காங்க. அதே நேரத்துல சமீபத்துல மதுரையில பிரம்மாண்டமான மாநாடு நடத்தி எல்லோரையும் திரும்பி பார்க்க வச்சதன் அடிப்படையில எஸ்டிபிஐ கட்சியும் எப்படியாவது அதிமுக கூட்டணியில ராமநாதபுரம் தொகுதியை பெற்றுவிட வேண்டும் அப்படின்னு அவங்களும் ஒரு பக்கம் காய் நகர்த்தல்களை தீவிரப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்படி கிடைச்சா அந்த கட்சியுடைய தலைவரான நெல்லை திரு முபாரக் தான் இந்த தொகுதியுடைய வேட்பாளராக இருப்பார் அப்படிங்கிறாங்க எஸ்டிபிஐ கட்சியினர். இப்படி பலரும் போட்டி போட்டுக் கொண்டிருக்க திமுக ஆளுங்கட்சி அவங்க சும்மாவா இருப்பாங்க? இங்க அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் அவருடைய வாரிசு திரு திலீப் அவரை களமிறக்க அவங்க ஒரு பக்கம் தீவிரமா முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. பூர்வீக மாவட்டம் அப்படிங்கிற அடிப்படையில தென் சென்னை சிட்டிங் எம்பியான திருமதி தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க ஒரு பக்கமும் முயற்சி செய்யறாங்க. அடுத்து முன்னாள் எம்பியான பவானி ராஜேந்திரன் அவர்களும் தீவிரமாக முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. இதன் தொடர்ச்சியாகவே சத்தியமூர்த்தி அவர்கள், கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் பெருநாளி போஸ் அவர்கள், சாயல்குடி கணேசன் அவர்கள், சுப த திவாகரன் அவர்கள், ரவிச்சந்திர ராமவண்ணி அவர்கள், இப்படி அந்த லிஸ்ட் வந்துட்டு பெருசா போயிட்டு இருக்குங்க. அறிவாலயத்துல எல்லோருமே துண்டை போட்டு எங்களுக்கு வந்துட்டு இந்த சீட்டை வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்க அப்படின்னு புது புது ரூட்ல முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இளம் வேட்பாளர்களுக்கு அதீதமான முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு திமுக ஒரு நிலைப்பாடை இப்ப தீவிரப்படுத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருக்கு ரொம்ப பிடித்தவரும், அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு மிக நெருக்கமானவருமான திமுகவுடைய மாணவரணி தலைவரும் இதே ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவருமான திரு ராஜீவ் காந்திக்கு இந்த தொகுதி கிடைக்க கூடுதல் வாய்ப்பு இருக்கு, லிஸ்ட்ல தீவிரமாக முன்னணியில இருக்காரு அப்படின்னு அறிவாலயத்திலிருந்தும் தகவல்கள் வருகிறது. ஆக மொத்தத்துல இதை பேசினப்பவே கேட்டப்பவே என்னப்பா கண்ணை கட்டுதப்பா அப்படின்னு சொல்ல தோணுது இல்லையா? அப்படிதாங்க வேட்பாளர்கள் வரிசை கட்டிட்டு இருக்காங்க. ஸ்டார் தொகுதி அப்படிங்கிறதால நொடிக்கு நொடி மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்கு. பார்ப்போம் ராமநாதபுரத்துல ஒவ்வொரு கட்சியிலையும் அதிகாரப்பூர்வமாக யார் களமிறங்க போறாங்க, யாரை ராமநாதபுர மண் சார்ந்த மக்கள் தேர்வு செய்ய போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. ஒரு எதிரிக்கு, அரசியல் எதிரிக்கு மிக ஆபத்தான நபர் இந்த உலகத்துல யாருங்க? யார் ஒருத்தர் எந்த விதமான ரியாக்ஷனும் காட்டாம ஒரு விஷயத்த கூர்ந்து கவனிச்சு அது சம்பந்தமாக எல்லாவற்றையும் உள்வாங்கி பொறுமையாக உள்ளுக்குள்ளார அசை போட்டு அதன் தொடர்ச்சியாக தன்னுடைய ஆக்ஷன்களை தொடர்கிறாரோ அவர் தாங்க மிக ஆபத்தான மனிதர் அப்படிங்கிறாரு மாபெரும் திரைப்பட கலைஞரும் தற்காப்பு கலை அந்த போராளி வீரருமான நம்முடைய புரூஸ்லிங்க. தேர்தல் களம் வந்துட்டு அனல் வீசுது இல்லையா? இந்த நேரத்துல அனல் வீசக்கூடிய ஃபைட் செய்யக்கூடிய புரூஸ்லியோடைய கருத்தும் நிச்சயமாக அரசியல் களத்துக்கு உதவுங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அன்புதான் எல்லாமே. அன்பால் பிரிவினைகளை தகர்ப்போம். பிப்ரவரி பதினாலாம் தேதி புரிஞ்சிருப்பீங்க இந்த தினம். அன்பால் ஒருங்கிணைவோம். நன்றி, வணக்கம்.
இந்தியாவின் நம்பர் ஒன் டாக்ஸியான ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தர காத்துக்கிட்டு இருக்கு. இப்பவே ஃபாஸ்ட் ட்ராக் ஆப்பை டவுன்லோட் செய்து டாக்ஸில பயணம் செய்யறவங்களுக்கு ரூபாய் ஐம்பது தள்ளுபடி. மிஸ் பண்ணிடாதீங்க.
உலகம் ரொம்ப வேகமா போய்கிட்டு இருக்கு. நம்ம அப்டேட் ஆகலைன்னா, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலைன்னா காணாம போயிடுவோம்.
அரசியல், சினிமா, முதலீடு, ஆன்மீகம், விவசாயம் உள்ளிட்ட அனைத்தையும் விரல் நுனியில தெரிஞ்சுக்க விகடன் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. விகடன் டிஜிட்டல் இதழ்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி.